Madras movie நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Journalist Udhay. என்னோட மூத்த பத்திரிகையாளர் திரு கார்த்திக் அண்ணன் அவர்கள் இருக்காங்க. அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் உதய். Madras Movie ஆடியன்ஸுக்கும் நேயர்களுக்கும் ஒரு வணக்கம். இன்னைக்கு நம்ம என்னத்தை பார்க்க போறோம்?
அதாவது பாலா அவர்கள் அவரோட இயக்கத்துல வந்து வரப்போகிற ம் ம் ஆமா
ஆமா, பாலா Vanangaan trailer வெளியே வந்துருச்சு. Vanangaan மூலம் வணங்காமுடியா கோடம்பாக்கத்துல மீண்டும் வலம் வர இருக்கிறாரா தமிழ் சினிமாவுல, அதுதான் பார்க்க போறோம்.
ஆமா எஸ் எஸ்
கண்டிப்பா வலம் வருவார்னு தான் தோணுது.
ம் ட்ரைலர் பார்த்தா வெரி குட்.
ட்ரெய்லர் பார்த்தா கண்டிப்பா வலம் வருவார்.
ம்
ரெண்டாவது, ஒரு மனுஷன் வந்து சளைச்சிட்டு இடையில கொஞ்ச நாள் வந்து சலனமே இல்லாம இருக்காங்க இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவன் திருப்பி பழைய லெவல் வரணுங்கிறதுக்கு போடுற போராட்டம் ஃபுல் எஃபோர்ட் இருக்கு இல்லைங்களா?
அதான் அதான் ரஜினி டைலாக்ல சொல்லணும்னா, நான் வந்து யானை கிடையாது குதிரை, சட்டுன்னு நெஞ்சிருப்பேன்.
ஆஹ் அதான். ஆமா, விழுந்தாலும் எழுந்திருவான், டக்குன்னு எழுந்திருவான். அதுதான் அதுதான் இப்ப பாலா.
ரைட்டு. ம்
பாலா வந்து பாலா பத்தி ஆயிரம் கருத்துக்கள் இருக்குதுங்க. அவர் கஞ்சா அடிப்பாரு, அதை பண்ணுவாரு, இதை பண்ணுவாரு, அது இதெல்லாம். ஆனா பேசிக்கா நல்ல மனுஷன் பாலா. என்ன கேட்டா நல்ல ஒரு கலைஞன் மட்டும் இல்ல, நல்ல மனிதனும் கூட.
ஆமா, நம்ம பத்திரிகையாளர் எல்லாரும் கூடயும் ரொம்ப கலோக்கியலா சரளமா
நீங்க கலோக்கியலா டென்ஷனா ஆவாரு பிரஸ் மீட்ல, அதெல்லாம் வேற.
ம்
ஆனா நமக்குள்ள ஃப்ரீடத்துல அவர் தலையிட மாட்டாரு. அவருக்குள்ள அந்த டேலண்ட்ல ஃப்ரீடத்துல நம்ம மூக்க நுழைக்க கூடாதுன்னு நினைப்பாரு.
ஃப்ரீடத்தை நம்மளும் வந்து ஆமா ம்
அதுவும் தப்பு கிடையாது. பாலா எனக்கு வந்து இப்போ இல்ல, அந்த முதல் படத்துல இருந்தே நான் பார்த்துட்டு இருக்கேன். அதாவது சேது, சேதுலதான் விக்ரம், அதுக்கு முன்னாடி விக்ரம் நடிச்சிருக்கிறாரு.
செய்தல் ம்
சேதுலதான் விக்ரம் நடிகனா வெளியில வந்தாரு.
ஒரு நடிகனா வந்து வெளியே வர்றாரு. நடி
அதுக்கப்புறம் பிதாமகன்ல வேற லெவல்ல வந்தாரு.
ம் ம்
அதே விக்ரம் தன் பையன் துரு விக்ரம் வச்சு பாலா எடுத்த படத்தை வெளியிடவே விரும்பாம போனாரு, வேண்டான்ட்டு.
ம் வேண்டவே வேண்டாம்.
புரியுதா உங்களுக்கு?
எனக்கு அது ரொம்ப தப்பா.
இதுதான் காலம். அது சரி, விக்ரம் தப்புலாம் இல்ல, தப்பு சரியே கிடையாது ஜி.
ம் ம்
இங்க வந்து நீங்க எப்படி நினைக்கிறீங்க, பாலா இல்லைன்னா விக்ரம் இல்ல, பாலா இல்லைன்னா Suriya இல்ல, அப்படிலாம் இல்ல.
ம் Suriya இல்ல. ம்
இப்ப நாம இல்லைன்னா யூடியூப் இருக்கதானே போகுது, அப்படிதான்.
ஆமா ஆமா, அது ஒரு பெரிய தரப்பு.
அதாவது பாலா, அதாவது யூடியூப்ல வேற யாரோ பேச போறாங்க இதே விஷயத்த, வேற மாதிரி பேசுவாங்க, அவ்வளவுதான்.
அந்த தரப்புல நம்ம ஒரு ம்
இப்ப என்ன நீங்க கை தூக்கி விடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க இல்லைன்னா அவர் தூக்கி விட்டு போக போறாரு, அவ்வளவுதான். இது வந்து இங்க வந்து எழுதப்படாத சட்டம். என்ன இதுக்குள்ளார வரணும்னா வந்துதான் ஆகணும், ஓகேங்களா? அப்படிதான். இப்ப Suriya கூட அப்படிதான் சொல்லுவாங்க. அந்த படம் முத படம் என்னது, நந்தா, அதாவது பாலாவோட முத படம்.
அந்த ஆமா, அவங்க ரெண்டு பேரும் காம்போ
ஆஹ் நந்தா இல்லைன்னா Suriya இல்ல, பாலா. ஆனா அதுல ஒரு கருத்துல நான் வந்து பாலாவோட வந்து பாலா கிட்ட வந்து உடன்படுவேன். அதே Suriya வந்து இன்னைக்கு Vanangaanல இருந்து வெளியேறின பிறகுதான் ஆஹ் நம்ம arun vijay நடிக்கிறாரு.
அதேதான். ஆஹ் அந்த விஷயத்துல
எப்படி விக்ரம் ஒரு பக்கம் பையன் விஷயத்துல வந்து வெளியில வந்தாரோ,
வெளியேறாரு.
இவரு டைரக்ட் அவரா வெளியே வர.
இப்போ Suriya அவரோட விஷயத்துல இருந்து வெளியில வந்துட்டாரு. ஏன்னா பாலா கிட்ட தாக்கு பிடிக்கிறதும் கொஞ்சம் கஷ்டம் தான்.
ம்
நீங்க ஒரு பீரியட் நீங்க ஆகணும் சாதிச்சாகணுங்கிறப்ப நீங்க என்ன வந்து மரியாதை இல்லாம நடத்தினா கூட நம்ம வந்து பொறுத்துட்டு போகலாம். மரியாதை இல்லாம மீன்ஸ் அந்த டென்ஷன் அந்த ஸ்பாட்ல அவர் எதிர்பார்க்கறது கிடைக்கலன்னா உரிமையா சில வார்த்தைகள் வந்துடும்.
கண்டிப்பா.
அப்படிதான் பாலாவை பத்தி சொல்லுவாங்க.
ம் ஆனா என்னன்னா திறமை உங்களுக்கு அது சகஜம் தானே.
அது சைடுனா ஆப்போசிட்ல இருக்கிறவனும் திறமைசாலி தானே. அவங்களுக்கு திறமை இல்லாமையா தமிழ் சினிமாவில கோல வராங்க
அந்த ஆப்போசிட்ல இருக்கிறவனும் திறமசாலியா ஆக்குன ஒரு பிரம்மா பிரம்மா தானே அவர்.
இயக்குனர். நீங்க ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க சார், இன்னைக்கு உங்களுக்கு பாலா பற்றைய தெரியும்.
ம் ம்
பாலா பற்றையில இருந்து வெளியில வந்த எல்லா நடிகர்களும் ஏன் அவ்வளவு ஏன் நம்ம ஜி வி பிரகாஷ் குமார், ஏன் விஷால் நாச்சியாருக்கு அப்புறம் ஜி வி பிரகாஷ் ஜோதிகாவோட சேர்ந்து நடிச்ச படம், ஆஹ் விஷால் ஆர்யாவும், ஆர்யா அதுக்கு முன்னாடி நான் கடவுள், பாலா படத்துல நடிச்ச பிறகுதான் இவங்க பெரிய நடிகரா ஒரு அது ஒரு ட்ரேட்மார்க்.
ஆமா நான் ம் விஷால் அவன் இவன் ம் ம் விஷாலு அவன் இவன்ல விஷாலும் ஆர்யாவும். ம் அவங்க அதுதான் சொல்ல வரேன். ஆமா.
இப்ப Myskkin கூட அந்த மாதிரி சொல்லுவாங்க.
ம்
ஆஹ் எனக்கு அதுல பெரிய உடன்பாடு கிடையாது. ஆனா மிஸ்கினையும் சொல்லுவாங்க, ஓகேங்களா, அவர் படத்துல நடிச்சா வேற லெவல் அப்படின்ட்டு.
எனக்கும் இல்லை. ம் ஆமா, Myskkin கோச்சிக்கு போறாரு.
இல்ல இல்ல உண்மையை சொல்லுங்க. நம்ம இந்த மாதிரி பேசுறப்ப மாதிரி கான்ட்ரவர்சியோ இவன் முன்னாடி அவங்க கூட ஓடி போனா அவன் முன்னாடி இங்க போனா இந்த கதையை நம்ம பேசல, புரியுதுல?
உண்மையா பேச போறோம்.
உண்மையை பேசுறோம், சினிமாவுக்கு தேவையான உண்மையை பேசுறோம்.
ரைட்.
இப்போ பாலா வந்து அப்படி சொல்லுவாங்க. ஆனா இது உண்மை. ஜி வி பிரகாஷ் வந்து அதுக்கு முன்னாடி எப்படி ஏஆர் ரஹ்மான் இருந்தப்போ மியூசிக் ஏதோ ஒரு கீபோர்டு ஏதோ எடுத்து வச்சு, ஒரு சொந்தக்காரர் இல்லையா, எடுத்து வச்சு ஏதோ ஒண்ணு வாசிச்சுட்டு இருந்தாலும் அப்படியே மியூசிக் டைரக்டர் ஆயிட்டாரு.
ஆமா ஆமா ஆமா.
மியூசிக்ல பெரிய கலைஞனா மாறிட்டாரு, பெரிய இசையமைப்பாளரா.
ம்
ஆனா நடிப்புல பாலா படத்துல நடிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் ஏதோ வந்தோம் போனோம், நம்ம பக்கத்துல நம்ம ஏரியாவில பக்கத்துல பக்கத்து வீட்டு பையன் கூட சொல்ல முடியாது, பக்கத்து குப்பத்து பையன் வேணா சொல்லலாம்.
பக்கத்து பையன் மாதிரி
அந்த மாதிரி கேரக்டர்ல எடுத்து நடிச்சுட்டு இங்க இங்கேயும் சுத்திட்டு இருப்பாரு.
கேட்டதான் பண்ணி
என்னடா இருந்தாலும் ஒழுங்கா மியூசிக் போட்டு தொலையக்கூடாதா அப்படின்னு நம்ம நினைச்சோம். ஆனா நாச்சியாருக்கு அப்புறம் அவர் படங்களை பாருங்களேன், நடிப்புல பின்னி படங்கள் எடுத்துட்டு இருப்பாரு.
பின்னி போயிடும். ஏன்னா அது அந்த அந்த ஆரம்ப கட்டத்திலேயே அவருக்கு வந்து
இப்போ எல்லா ஸ்டூடெண்ட்டும் படிக்கக்கூடியவங்க தான் மாணவர்களும். ஆனா சில மாஸ்டர்கிட்ட படிச்சா அவன் சென்ட் எடுப்பான் தெரியுங்களா டென்த்ல.
ஆமா ஆமா அது மாதிரியான ஒரு மாஸ்டர் ஹண்ட்ரட்.
அந்த மாதிரிதான் பாலா. பாலா ஒரு டைரக்டர், டைரக்டர் மாஸ்டர் ஆஃப் டைரக்டர்னா அது பாலாவை சொல்லலாம்.
ம் இப்போ coming to the point, Vanangaan.
இப்போ Bala coming to the point, Vanangaan.
ம் trailer உங்களுக்கு எப்படி இருக்கு?
வணங்கானோட ட்ரெய்லர் பாத்தீங்க, ட்ரெய்லர் வேற லெவல்ல இருக்குது.
ம் ம்
Aruvijay இதுக்கு முன்னாடியே அவருக்கு நடிகர் ஆயிட்டாரு. எப்போனா அந்த எஸ்பி ஜனநாதனோட இயற்கையில நடிச்சதுக்கு அப்புறமே அவர் வந்து எஸ்பி ஜனநாதனும் மறைந்த எஸ்பி ஜனநாதனும் ஒரு நல்ல ஒரு இயக்குனர்.
ஆமா, அவரு இது மாதிரியான ஒரு
அவர்கிட்ட நடிச்சப்பதான் ஷாம், aruvijay எல்லாம் பெரிய நடிகர்கள்லாம் தெரிஞ்சாங்க.
ஆமா
ஆனாலும் அவருக்கான அந்த இது கிடைக்கல, அந்த பிளேஸ் தமிழ் சினிமாவில கிடைக்கல யாருக்கு, அருண் விஜய்க்கு.
அந்த பிளேஸ் கிடைக்கல. ம்
இப்போ பாலாவோட இந்த Vanangaan மூலியமா நிச்சயமா அருண் விஜய்க்கும் அவருக்கான, அவருக்கு அவர் வந்து முன்னாடி சொல்லுவாங்க இல்லையா, ஒன் அண்ட் ஒன்லி ஹீரோவா இருந்த பிரசாந்த சொல்லுவாங்க, எல்லா வித்தையும் தெரியும், குதிரையேற்றம் தெரியும், நீச்சல் தெரியும், அது தெரியும், இது தெரியும்ட்டு.
ம் கண்டிப்பா. ஆமா. ம்
அவர் வந்து ஒரு பத்து ஆஹ் ஒரே ஹீரோவா இருந்தாரு, ஒரு பத்து வருஷம் கூட வச்சுனாரு.
சகல கலாவலம்
அந்த மாதிரி அப்ப இருந்தே இருக்கிறவர் தான் அருண் விஜயும். ஆனா அவருக்கான பீரியட் இப்பதான் வந்திருக்குன்ட்டு தோணுது. நிச்சயமா Vanangaan ட்ரெய்லரை பார்த்தேன். சில பேர்லாம் வந்து நம்ம சேது பிதாமகன் விக்ரம் மாதிரி இருக்கிறாரு அப்படின்னு சில எனக்கு வந்து விஜயகுமார் மாதிரி இருக்காரு அருண் விஜய்.
பிதாமகன் எனக்கும் சில சாயல் தெரியுது. ஆஹ் ஆனா பட்
இந்த தாடி மீசையோட விஜயகுமார் அருண் விஜய் முகத்துல வந்து நீங்க விஜயகுமார் வேற மாதிரி பார்க்கலாம்.
அவங்க அப்பா ஓகே.
மெச்சூர்டான விஜயகுமார் இதுல பார்க்க முடியுது அருண் விஜய் முகத்துல.
ம் ம்
அதை பார்க்க ரொம்ப ஆவலாவும் இருக்குது. ரொம்ப நல்லா பண்ணிருக்கிறார். நான் ட்ரெய்லர்ல பார்த்தேன். அது என்ன குற்றம் பண்ணான்னு சொல்லாம கூப்பிட்டு போறீங்கன்னு கேக்குறப்ப அவரோட ஆக்டிங் ஆகட்டும், இன்னும் பத்தாவதுக்கு Myskkin, Samuthirakani இவங்க எல்லாம் இருக்காங்க.
ஆ ம்
மிஷ்கினோட நடிப்பு மேல நமக்கு பெரிய உடன்பாடு கிடையாது. மிஷ்கினே இந்த ட்ரெய்லர்ல பாத்தீங்கன்னா வேற லெவல்ல நடிச்சிருக்கிறாரு.
வேற லெவல்ல இருக்காரு. ஒரு சாஃப்டா இல்லாம ஒரு செட்டில்டான ஒரு கேரக்டர்ல இருக்கிற மாதிரி தெரியுது.
Samuthirakani அதே மாதிரி இந்த ஓவர் ஆக்டிங் எல்லாம் இல்லாம கரெக்டா அவர் Samuthirakani பாருங்க, அந்த ஓவர் ஆக்டிங் ஏற்ற மாதிரி ஆந்திராவில போய் செட்டில் ஆயிட்டாரு பாருங்க.
ம் ஆமா, ஓவர் ஆக்டிங் அவரு.
புரியுதா உங்களுக்கு? இல்ல இல்ல நிஜமா சொல்றேன், Samuthirakani வந்து கொஞ்சம் மீட்டருக்கு மேல நடிப்பாரு.
ரைட் ரைட் ரைட். ஓ
ஆஹ் ஆனா வந்து அவங்களுக்கு வந்து ஆந்திராவில இடம் பெரிய லெவல்ல கிடைக்கும்.
ஆமா.
இங்க தமிழ் சினிமால அந்த லெவல் தான். மலையாளத்துல இன்னும் கம்மியா எதிர்பார்ப்பாங்க. ஆனா நல்ல நடிகர்னு பேர் எடுக்கும். இது வந்து நம்ம புரிஞ்சு வச்சுட்டு இருக்கிறத வச்சு நான் பேசுறேன், புரியல? யாரையும் குறை சொல்ல.
ம்
ஒரு ஒரு ரசிகர்களோட மனநிலையும் வேறையா இருக்குல்ல. இப்ப உங்க ஊர்ல பாலையாவை நீங்க வந்து கொண்டாடுவீங்க, இங்க அவரை அவரை வச்சு மீன் கிரியேட் பண்ணி போட்டு காமெடி, புரியுதா உங்களுக்கு?
கண்டிப்பா காமெடி தான் பண்ணிட்டு இருக்காங்க. பெரிய காமெடி பீஸ் அவரு.
அவருடைய நடிப்புக்கு அதுக்கு சொல்றேன் நான்.
சரி,
இப்போ அந்த மாதிரி பார்த்தோம்னா அருண் விஜய் இதுல பிரமாதமா இருக்காரு.
எனக்கு கூட செம்மையா தெரியுறான் மனுஷன்.
ஆமா, இந்த படத்துல அதே மாதிரி இன்னொரு நடிகர் சண்முகராஜன் விருமாண்டி போலீஸ்காரர் வேற லெவல்ல பண்ணிருக்காரு.
போலீஸ்காரர்.
ஒரு சின்ன ட்ரெய்லர்ல காமிக்கிறாங்க.
ம் ம்
அவரு, Samuthirakani, Myskkin இவங்களோட சேர்ந்து பாலாவோட இயக்கமும் இருக்கிறப்போ அருண் விஜய் ஒரு பண்பற்ற நடிகரா வெளில வந்துருவாரு.
ம் Myskkin அந்த அந்த கடைசியில ஆக்ரோஷமா வர்றது, ரத்தம் தெறிக்க அந்த ஃபேஸ் எல்லாம் வந்து இது பாலா படம்டா.
ஆமா, வேற லெவல்ல. சமீபமா ரெட்டத்தலைன்னு ஒரு ஃபர்ஸ்ட் லுக் லான்ச் பண்ணாப்புல, அதுலயே வேற முகபாவம் காட்டியிருந்தாரு.
ம்
என்னடா அருண் விஜய்க்குள்ளார இவ்வளவு திற இவ்வளவு ஆக்டிங் திறமை, நான் சொல்றது குதிரையேற்றம் இதெல்லாம் இல்லை அப்படின்னு நினைச்சேன்.
இவ்வளவு கரெக்ட். ம்
பார்த்தா பாலா பட்டறைக்கு போனதுதான் ரீசன் தோணுது.
இப்போ அருண் விஜய் கிட்ட இருக்கிற உண்மையான நடிகன் இப்பதான் வெளியே வந்துட்டு இருக்காரு.
இனிமேதான் வெளியில வர, இப்பதான் வெளியில வந்திருக்கிறாரு.
எனக்கு இந்த படத்துல இருந்து அவரு வேற ஒரு பிளேஸ்க்கு போவார்,
அவங்க அப்பா எவ்வளவு பெரிய நடிகர், ஆனா அதுல பாதி கூட இல்லாம இருந்தார்ல. இப்போ அப்பா தாண்டுவாரு, எட்டு அடி பாய்ந்தார் அப்பான்னு இவர் பதினாறு அடி பாய்வாருன்னு.
தாண்டுவார். இவர் ஹீரோவா வேற லெவலுக்கு போயிடுவார். அவர் வந்து ஒரு குணச்சித்திர நடிகரா தான் ஒரு லெவல்ல இருந்தாரு.
ஆமா, குணச்சித்திர நடிகரா போனார். ஒரு ஹீரோவா இருந்தவர் தான், ஒரு ஏஜுக்கு அப்புறம் தானே குணச்சித்திரமா போனாரு.
ம் ஆமா.
சோ இந்த லுக்கை பார்க்க முடியுது. அது மாதிரி இந்த ஹீரோயின் என்ன பிரகாஷ், ரோஷினி பிரகாஷா, அந்த அம்மாவும் இதுல புதுசா இருக்காங்க, வேற லெவல்ல இருக்காங்க.
ம் ரோஷினி பிரகாஷ் அங்கங்க பூஜா மாதிரி ஒரு தோற்றம்.
ஓ தோற்றம் உண்மையா.
ஆமா,
இது எல்லாத்துக்கும் மேல ஜி வி பிரகாஷோட மியூசிக்.
மியூசிக் ஆனா வந்து ஆ
ஓப்பனிங் சீனே ஆம்புலன்ஸ் இங்க பறக்குது, ஏதோ ஒரு காட்டுக்குள்ளார ஏதோ டெத் ஏதோ ஏறாண்டு போலீஸ்காரர் நம்ம அந்த இவர் ஒருவர் பாருங்க, அந்த வில்லன் போலீஸ், அவர் வந்து மிரட்டுறாரு.
ம்
நமக்கு ஓரளவு புரியுது.
புரியுது.
Vanangaan அப்படின்னா வேற ஒண்ணும் இல்லை, இந்த மனநிலை பிறழ்வு, மனச்சிதைவு இதெல்லாம் அடைஞ்சவங்க யாருக்கும் வணங்க மாட்டாங்க.
ஓ ம் Vanangaan அப்படிதான் இருக்கு.
வணங்கினா அடங்கி நடக்கிறது கிடையாது, ஓகேங்களா? அதுதான் வணங்கான்ங்கிற. ஏன்னா அவரோட பார்வை லுக்கெல்லாம் பார்த்தா நமக்கு தெரியுது கொஞ்சம் அடங்காதவன். அடங்காதவன்னா அடக்குமுறைக்கு அடங்காத, இப்ப நம்மள அடக்குனா கூட நம்ம அடங்க மாட்டோம், அது இல்லை. உங்களுக்கு மனம் வந்து யாருக்குமே கட்டுப்படாத ஒரு மனநிலை இருக்கும் இல்லையா? நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறதுங்கிற மனநிலை வேற. இது வந்து கேட்கிற மனநிலையே இல்லாம இருக்கிற ஏதோ ஒரு இடையிலையோ ஏதோ அந்த படத்துல அந்த கேரக்டர் இருக்கு.
இல்ல
அதான் அவர் வந்து அந்த இது பிதாமகன் அந்த டைப்ல பாலா விளையாடுவார் இல்லைங்களா?
இந்த டைட்டில் தெலுங்குல கூட டைட்டில் கூட அப்படிதான் வச்சிருக்காங்க.
ஆமா, Vanangaan அச்சலடு.
அச்சலொடு அப்படின்னு டைட்டில் வச்சிருக்காங்க தெலுங்குல.
அப்ப என்ன மீனிங் அது உங்களுக்கு புரியும் இல்லையா?
சலனம் லேனிவாடு, அதாவது அந்த சலனமே இல்லாத ஒரு மனுஷன் மாதிரிதான் அதோட.
ஆஹ் அதுதான் அது வந்து நல்லாவே இருக்குது உண்மையா. Vanangaan trailer பார்த்தோம். இந்த படத்தை இது எல்லாத்துக்கும் மேல பாலாவோட பி ஸ்டுடியோவோட சேர்ந்து பெரிய தயாரிப்பாளர் அந்த நம்ம சிம்பு படம் வந்தது, அதுக்கப்புறம் நம்ம சுரேஷ் காமாட்சி மாநாடுக்கு அப்புறம் பெரிய தயாரிப்பாளர் சுரேஷ் காமாட்சி.
ஆமா, மாநாடு. சுரேஷ் காமாட்சி அவர்களுக்கு the best பிலிமா நிக்கிற வாய்ப்பு உண்டு.
கண்டிப்பா கண்டிப்பா அது என்ன V house V house productions அந்த பேனர்ல தான் இந்த படம் வந்து வெளியில வருது, பண்றாங்க.
we house
சுரேஷ் காமாட்சியும் அவர் வந்து பாத்தீங்கன்னா சாதாரண ப்ரொடியூசரா இருந்தாருங்க. இன்னைக்கு பெரிய ப்ரொடியூசரா மாறினாருன்னா அங்க எங்க வாங்கி போட்டு சினிமானா உயிரை விடுவார் அந்த மனுஷன், கொண்டு வந்துருவாரு.
போட்டு அந்த ரிச்னஸ் கொண்டு வந்திருக்காரு.
கரெக்டா சொன்னீங்க இல்லையா? மாநாடு ஏ மாநாடு வந்து சிம்பு அப்படிங்கிறது மட்டும் தான் ரிச்சா இருந்தது.
கொண்டு கொண்டு ஆமா இருந்தது.
படத்தை பாக்குறப்ப எவ்வளவு ரிச்னஸ், கரெக்டா சொன்னீங்க.
நம்மளே யோசிச்சுமே, ஐயோ வெங்கட் பிரபு இவ்வளவு ரிச்சா எடுத்திருக்கா அப்படியா, ஐநாமத்துல படம் எடுக்கிறவரு இந்த ஸ்ட்ராங்கா எடுத்திருக்காருன்னு நினைக்கிறேன்.
ஆஹ் எடுத்திருக்காங்க. அதுதான் சுரேஷ் காமாட்சி இல்ல புரியுது, ராமோஜிராவ் பிலிம் சிட்டில எடுக்கிறவர்.
ஆமா,
அந்த மாதிரிதான் இப்போ இந்த படத்துக்கு பாலாவுக்கு பாலா வந்து பாத்தீங்கன்னா நீங்க இயற்கை கொஞ்சம் இடங்கள், ஆனா அந்த லொகேஷன் எல்லாம் பிடிக்கிறது எவ்வளவு காஸ்ட்லி எவ்வளவு இதுன்னு தெரியும் உங்களுக்கு. அந்த லொகேஷன்ல எடுத்துக்கிறாங்க.
எனக்கு டோட்டலா பார்த்த பிறகு டப்புன்னு ஞாபகத்துக்கு வந்தது Suriya தான். மிஸ் பண்ணிட்டாயா மனுஷன் அப்படின்னு தோணுது உங்களுக்கு?
சூரி ஆஹ் நீங்க நீங்க மிஸ் பண்ணிட்டான்னு சொல்றீங்க, அவரு தப்பிச்சோன்னு கூட நினைச்சிட்டு இருக்கலாம். பாலாட்ட இருந்து படத்துல இருந்து இல்ல, புரியுதா உங்களுக்கு?
அப்படிங்களா?
ஏன்னா அவங்களுக்கு ஒரு இது இருக்கும், ஒரு ஈகோ, ஒரு செல்ஃப் இது இருக்கும். அதை கிராஸ் பண்றப்ப எல்லாருக்கும் அந்த Suriya இன்னைக்கு வந்து Arun Vijay கண்டிப்பா.
பட் லக்கியஸ்ட் பர்சன் யாருன்னா Aruvijay. ஏன்னா தெலுங்குல கூட நம்மால இந்த வாட்டி ஹண்ட்ரட் பர்சன்ட் சாலிடா ஒரு ஹிட் அடிப்பாரு.
நான் தான் சொல்றேனேங்க, Myskkin பாத்தீங்கன்னா Myskkin மிஸ்கினா தான் இவ்வளவு நாளும் எல்லா படத்துலயும் வந்து வந்துட்டு போவாரு.
ம்
அந்த சவரக்கத்தில மட்டும் கொஞ்சம் வித்தியாசமா பண்ணியிருந்தாரு. ஆனா இந்த படத்துல Myskkin வந்து பாலாவோட ஆர்டிஸ்டா தெரியுறாரு, புரியுதா உங்களுக்கு?
இதுல பாலாவோட ஆர்டிஸ்ட் கரெக்டா சொன்னீங்க. ஹண்ட்ரட்
அதே மாதிரிதான் Samuthirakani யும். Samuthirakani மீட்டருக்கு ஒரு ஸ்டெப்பாவது மேல நடிக்காம நான் படம் பெருசா பார்த்தது இல்லை.
அவரையும் செட்டில்டா நடிக்க வச்சிருக்காரு,
சாட்டையில இருந்து நீங்க செட்டில் தான் நடிக்க வச்சிருக்கிறாரு பாருங்க.
நடிக்க வச்சிருக்காரு.
என்ன தேவையோ அதை மட்டும்தான் வர வைப்பாரு. அதுதான் பாலா. நிச்சயமா பாலாவுக்கு இந்த Vanangaan அவர் மீண்டும் தமிழ் சினிமாவில கோடம்பாக்கத்துல மீண்டும் வணங்காமுடியா வலம் வர்றதுக்கு கண்டிப்பா காரணமா இருக்கும்.
வணங்காம
அதுக்கான எல்லா அறிகுறியும் இந்த ட்ரெய்லர்ல தெரியுது.
ட்ரைலர்ல இருக்கு. ஓகே, அந்த டீமுக்கும் ஒரு
வாழ்த்துவோம். Vanangaan மூலம் Arun Vijay, தயாரிப்பாளர் சுரேஷ் காமாட்சி, அது மாதிரி இயக்குனர் பாலா, அந்த பொண்ணு ஹீரோயின் ஜி வி பிரகாஷ், எல்லாருக்கும் Vanangaan ஒரு வாழ்க்கையை தரட்டும் அப்படின்னு சொல்லி விடைபெறுவோம்.
எல்லா டீம் டோட்டல் டீமுக்கு நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். ஓகேவா?